அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் கொண்டாடும் மாசி மகத்தோட சிறப்பை இந்த பதிவுல பார்க்கலாம். மாசி மாதத்துல பௌர்ணமியும் மக நட்சத்திரமும் இணையும் நாளில மாசி மகம் கொண்டாடப்படுகிறது. புராணங்கள் இந்த நாளின் மகத்துவத்தை பல நிகழ்வுகள் மூலம் உணர்த்துது. பொதுவாகவே மாசி மாதத்துல கடைபிடிக்கப்படும் விரதம் நிறைந்த பலனை தரக்கூடியவை. மாசி பௌர்ணமி, மாசி மகம், மகா சிவராத்திரி போன்ற சிவனாருக்கே உகந்த நாட்கள் இந்த மாதத்துல வருவதால மாசி சிவனாருக்கு உகந்த மாதமாகவும் வழிபடப்படுகிறது. மாசி மாதத்தின் சிறப்பை சொல்லிக்கொண்டே போகலாம். முன்பொரு சமயம் வருண பகவானை பிரம்மஹத்தி தோஷம் பீடித்தது. அவர் உடல் கட்டுண்ட நிலையில கடலில் சிறைப்பட்டு கிடந்தார். வருண பகவானை சாபத்திலிருந்து விடுவிக்க தேவர்கள் அனைவரும் சிவனாரிடம் முறையிட்டனர். வருண பகவானும் சிவனாரை நோக்கி பிரார்த்தனை செய்ய சிவனார் மனம் இறங்கி வருண பகவானை தோஷத்திலிருந்து விடுவிக்கிறார். இந்த நிகழ்வு மாசி மகத்தன்று நடைபெற்றது. இந்த நாள்ல தோஷம் நிவர்த்தி பெற்றதால புனித நீராடும் ஒவ்வொருத்தருக்கும் தோஷமும் துன்பங்களும் பாபங்களும் நீங்க வேண்டும் என்ற வருண பகவானின் கோரிக்கையை சிவனார் ஏற்கிறார். இறைவன் அளித்த வரத்தினால் மாசிமகம் பெரும் சிறப்பை பெற்றது. அதனாலேயே தோஷ நிவர்த்திக்காக இந்நாளில் விசேஷமாக பிரார்த்தனை செய்யப்படுகிறது. பலவித நன்மைகள் கிடைத்து சீரும் சிறப்பும் செல்வமும் பொங்குவதுடன் பாபங்கள் நிவர்த்தியாகிறது. பிரளயத்துக்கு பின்னால ஒவ்வொரு யுகம் துவங்கும் முன்னாடி உயிர்களுடைய விதைகளை அமிர்தம் கொண்ட பானையில சேமித்து வைத்து யுகம் தொடங்கும் பொழுது அந்த பானையை உடைத்து உயிர் ஜனிக்க செய்கிறார் இறைவனார். சிவனார் உயிர் தாங்கிய அந்த குடத்தை கும்பம் என்ற பானையை உடைத்து அந்த அமுதம் சிந்திய இடம் மகாமக குளம். அமிர்தம் பொங்கி வர செய்ததால் கும்பகோணத்துக்கு பெரும் சிறப்பு. அமுதம் சிந்திய இடமான மகாமக குளத்தில் புனிதம் பெறுவதற்காக நதி தேவதைகள் இறைவனை அணுகுகின்றனர். சிவனார் நவ கன்னிகைகளான நதி தேவதைகளை மகாமக குளத்திற்கு அழைத்து வந்து தோஷ நிவர்த்தியும் பாப நிவர்த்தியும் வரமளிக்கிறார். இதனாலேயே கும்பகோண மகாமகத்தில் முங்கி எழுவது பாப நிவர்த்திக்கும் தோஷ நிவர்த்திக்கும் சிறந்ததொரு பரிகாரமாக கருதப்படுகிறது. கும்பகோணத்தின் அமிர்தகலசநாதர் கோவிலை சுற்றி இந்நிகழ்வுகளை பறைசாற்றும் மற்ற கோவில்களும் அமைந்துள்ளன. அம்பிகை தாக்ஷாயணியாக அவதரித்த நன்னாளும் மாசிமக திருநாள். சிவனும் சக்தியும் இணைந்த இப்பிரபஞ்சத்தில் சக்தி இல்லாமல் பிரபஞ்ச இயக்கம் ஏது என்று பார்வதியார் பெருமைப்பட அவரை விலக்கி தனித்து நிற்கிறார் சிவனார். தன் தவறை உணர்ந்த அம்பிகை சிவனாரின் கட்டளைக்கேற்ப யமுனை நதியில் ஒரு தாமரை மலரில் வலம்புரி சங்கு வடிவில் தவம் செய்து கொண்டிருந்த போது மாசிமக நன்னாளில் பிரஜாபதி தனது மனைவியுடன் யமுனை நதியில் நீராட வருகிறார். தாமரை மலரிலிருந்த வலம்புரி சங்கினை கண்டு கையில் எடுத்த மாத்திரம் அது பெண் உரு பெற்று மின்னுகிறது. பிரஜாபதியும் அவரது மனைவியும் அக்குழந்தையை மிகுந்த மனமகிழ்ச்சியுடன் அரண்மனைக்கு எடுத்து சென்று தாக்ஷாயணி என்று பெயர் சூட்டி அன்புடன் வளர்த்து வந்ததாக கந்த புராணத்தின் மூலம் நமக்கு தெரிய வருகிறது. அம்பிகை மாசிமகத்தன்று அவதரித்ததால மாசிமகம் மேலும் சிறப்பை பெறுகிறது. பெருமாள் பாதாள லோகத்திலிருந்து பூமியை மீட்டெடுத்த நன்னாளும் மாசிமக நன்னாள். தந்தைக்கு உபதேசம் செய்து முருகன் சுவாமிநாதனாகிய நாளும் மாசிமக நன்னாள். இதனால் முருகன் வழிபாடும் மாசிமகத்தன்று சிறந்த பலனை கொடுக்கிறது. பித்ருக்களுக்கு உகந்த நாளாக மாசிமகம் கருதப்படுவதால் மகாமக குளத்தில் தர்ப்பணம் செய்து வழிபடுபவர்கள் பித்ருதோஷத்திலிருந்து நிவர்த்தி அடைகிறார்கள். புராணங்கள் மட்டுமின்றி சங்க காலம் முதல் இந்த மாசிமக விழா பெரும் கோலாகலத்துடன் நடைபெற்று வருகிறது. இது சங்க கால இலக்கியங்களிலும் ஏடுகளிலும் காணப்பெறலாம். பௌர்ணமி விசேஷமானது. மக நட்சத்திரத்துடன் இணைந்து வருவதால் புண்ணிய நதிகளில் நீராடுவதுடன் விரதங்கள் பூஜைகள் ஏற்பதும் மாங்கல்ய பலம் வேண்டி பூஜை செய்வதும் நம்பிக்கையுடன் பின்பற்றப்படுகிறது. ஆறுகளிலும் குளங்களிலும் நீராட முடியாதவர்கள் இறைவனார் சிவனையும் பெருமாளையும் முருகனையும் அம்பிகையையும் மனதால் நினைந்து துதி தேற்றி வழிபட்டால் பெரும் பயனை பெறலாம். முன்னோர்களுக்கு தர்ப்பணம் அளிப்பதும் பித்ருதோஷத்தை நீக்கி பெரும் பயனை நல்கும். மாசி மாதத்தில் செய்யப்படும் விரதங்களும் பூஜைகளும் பல மடங்கு பலன்களை நல்கக்கூடியவை. பக்தியுடன் இறைவனை பூஜித்து துன்ப நினைகளிலிருந்து விடுபட்டு செல்வமும் அமைதியும் மன நிறைவும் முன்னோர்களின் ஆசீர்வாதமும் வரமாக பெறுவோம்.